உள் நின்று இயக்கக்கூடிய சக்தியைத்தான் கடவுள் என்று நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. நமது உயிர் ஒரு நெருப்பு. அதிலே எது பட்டாலும் அதைத்தான் அது இயக்குகின்றது, அதைத்தான் அது இயக்கும். தன்னிச்சையாக எதுவும் செயல்படுத்தாது. இன்று நாம் வெளியிலே ஒரு நெருப்பை வைத்திருந்தோம் என்றால் அந்த நெருப்பு தன்னிச்சையாக எதுவும் செயல்படுத்தாது. ஆனால் அதிலே ஒரு பொருளை போட்டோம் என்றால் அதனுடைய மனத்தையோ மற்ற நிலைகளையோ அது இயக்கி போட்ட பொருளின் இயக்கமாக அது செயல்படுத்தும். ஆக எந்த பாத்திரத்தை அந்த நெருப்பின் மீது வைத்து அதில் பல பொருள்களை போடுகின்றமோ அதுதான் பாத்திரத்திற்குள் சமைக்கப்படுகின்றது. ஆக வெப்பத்தின் உணர்வு கொண்டதுதான் நமது உயிர். அதில் இருக்கக்கூடிய காந்தம் எதை கவர்கின்றதோ அல்லது சுவாசிக்கின்றதோ அந்த உணர்ச்சியின் செயலை செயல்படுத்துகின்றது. அந்த உணர்வுக்கொப்பதான் வாழ்க்கை அமைகின்றது. அந்த உணர்ச்சிக்கொப்பதான் நாதங்களை எழுப்புகின்றது. உணர்ச்சிக்கொப்பதான் எண்ணம், சொல், செயல் என்று இயக்குகின்றது. ஆக உயிரே கடவுள் என்று சொன்னாலும் மிருக நிலையிலிருந்து நாம் வளர்ச்சி பெற்று ஆறாவது அறிவு கொண்டு மனிதனாக வரும் பொழுது எப்பொழுது அந்த நிலை முழுமை பெற்று மனிதனாக வருகின்றானோ அவனே முழு முதல் கடவுளாகின்றான். தீமைகளை நீக்கும் அந்த சக்தி பெற்றவன் என்று விநாயகனை போட்டு மனிதனுக்குள் இருக்கும் இயங்கக்கூடிய சக்திகளை இப்படி நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள் ஞானிகள். பல கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கி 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 தீமைகளை நீக்கிடும் வினைக்கு நாயகனாகத்தான் இந்த உயிர் இந்த உடலை உருவாக்கியது. ஆகவே இந்த உடல் பெற்ற நிலையில் நாம் அருஞானத்தை பெருக்கிடல் வேண்டும். ஆக மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை உங்களுக்குள் ஆழமாக பதிவாக்குகின்றேன் என்று குரு சொல்லி பதிவாகியதை நினைவு கொண்டு நீங்கள் எடுத்தால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை எளிதில் பெறலாம், தீமைகளை அகற்ற முடியும். ஆனாலும் இதற்கு ஒரு பயிற்சி அவசியம் தேவை. பயிற்சி என்றால் ஒரு பழக்கம். ஒரு தையல் மிஷினிலேயே நாம் அமர்கின்றோம். அமர்ந்த உடனேயே அதில் துணியை தைத்துவிட முடியுமா? சமையல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். சமைக்க தெரியாதபடி உணவை சுவையாக கொண்டு வர முடியுமா? எல்லா காய்களையும் போட்டாலும் அது எவ்வப்பொழுது எதை எதை எப்படி எப்படி இணைக்க வேண்டும், சமைக்க வேண்டும் என்று அந்த பக்குவம் தெரியாதபடி செய்தால் குழம்பு ருசியாக வருமா?
வெறும் சோறையே ஆக்க வேண்டும் என்றாலும் நெருப்பை அதிக அளவில் வைத்துவிட்டால் அதில் அரிசியை போட்ட பின் அந்த நெருப்பின் அளவுகோலுக்கு தக்கதான் அடியில் இருப்பது கருகிவிடும், மேலே இருப்பது வேகாது. இப்படி கருகிய அரிசி மேலே சென்றால் சோறும் சுவையில்லாமல் தான் போகும். அது வெறும் சோறாக வைக்க வேண்டும் என்றாலும் அதற்கு அந்த பக்குவ நிலை, நாம் அந்த பழக்கம், ஒரு பயிற்சி அவசியம் தேவை. அது அதன்படிதான் நெருப்பின் அளவுகோல் மாறும் பொழுது அரிசியின் வேக்காடும் மாறிவிடும். ஆகவே எதிலையுமே நமக்கு அந்த பக்குவம் தேவை, இந்த பழக்கம் தேவை, பயிற்சி தேவை. ஏனென்றால் இந்த உயிர் அதற்குள் இருக்கக்கூடிய வெப்பம் அதுதான் சமைக்கும் ஆற்றல் கொண்டது. ஆனால் அது தானாக சமைக்காது. அந்த வெப்பத்தை பயன்படுத்தி நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்குத்தான் குருநாதர் இங்கே யாம் சொல்லும் இந்த தியானத்தின் மூலம் பக்குவப்படுத்தக்கூடிய முறைகளை பழகி கொண்டால் தீமைகளை மாற்றியமைக்கும் ஒரு பழக்கம் வந்துவிடும். உதாரணமாக தையல் வேலை தெரிந்தவர்கள் எல்லாம் அடுத்தவரிடம் பக்கத்தில் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் துணிகளை கத்திரிப்பார்கள், அளவு எடுப்பார்கள், சீராக தைத்து விடுவார்கள். அதை போன்று துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை எடுத்து அதை நாம் பயன்படுத்த பழக வேண்டும். அப்படி பழகி கொண்டோம் என்றால், ஆனால் சிறிது காலம் பழகினாலே போதுமானது. தீமைகளை நீக்கக்கூடிய அந்த ஆற்றல் இயற்கையாகவே நமக்குள் வந்து விடுகின்றது. எப்படி என்றால் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், எதன் அழுத்தம் அதிகமாகின்றதோ அதன் நிலைக்கே வருகின்றது. சங்கடம் சங்கடம் என்று இந்த அழுத்தம் அதிகமாகிவிட்டால் நமக்கு முன்னாடி இதுவே எலக்ட்ரானிக்காக அந்த உணர்ச்சி, முதலில் சொன்னது உணர்ச்சி கொப்பதான் வாழ்க்கை, உணர்ச்சி கொப்பதான் செயல், உணர்ச்சி கொப்பதான் சொல், எல்லாமே. சங்கடம் முன்னாடி வந்துவிட்டால் அதுவே இயக்க சக்தியாக மாறிவிடுகிறது. ஆக தீமை என்ற உணர்வு அதிகமாக நமக்குள் பெருகி அது எலக்ட்ரானிக்காக மாறப்படும் பொழுது நன்மைகளை நமக்குள் விடுவதில்லை, தடைப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். ஆகவே தீமைகளை நீக்கிய அருள் உணர்வுகளை நமக்கு முன்னாடி கொண்டு வர வேண்டும். தீமை என்ற உணர்வு உள்ளே புகாதபடி நன்மையின் உணர்வுகளாக அது எலக்ட்ரானிக்காக நாம் மாற்றி அமைக்க வேண்டும். என்றால் உயிர் எலக்ட்ரிக், நாம் நுகரும் உணர்வுகள் சந்தர்ப்பத்தால் பதிவான நிலை அது எலக்ட்ரானிக் இயக்க சக்தியாக வருகின்றது. வேதனை, வெறுப்பு, குரோதம், கோபம் என்ற உணர்வுகள் அழுத்தம் அதிகமானால் மனிதன் எவ்வளவுதான் நல்லது செய்ய வேண்டும் என்று நல்ல உணர்ச்சிகள் ஆனாலும் அதை செயல்படுத்த முடியாதே போய்விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளை மாற்றி அமைக்க ஒவ்வொரு நொடியிலும் மகரிஷிகள் காட்டிய அருள் வழியிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நாம் பெறுதல் வேண்டும். வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றிடல் வேண்டும். மகிழ்ந்து வாழும் அந்த சக்தி பெறுதல் வேண்டும். பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும்.
அதுதான் மனிதனின் கடைசி எல்லை. அகஸ்தியன் எப்படி பிறவியில்லா நிலை அடைந்தானோ, உயிருடன் ஒன்றி ஒளியாக மாறினானோ, அந்த நிலையை நாம் அடைதல் வேண்டும். ஏனென்றால் இந்த சூரிய குடும்பமோ இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் கூட துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலமும் அழியவே அழியாது. அந்த ஈர்ப்போட்டத்திற்கு நாம் சென்றுவிட்டால் நாமும் அந்த நிலை பெறுவோம், வேகா நிலை பெறுவோம். அந்த ஆற்றலை நாம் பெறுதல் வேண்டும். அதற்கு நம் உயிரின் வெப்பத்தை பயன்படுத்தி ஆக வேண்டும். உயிரே கடவுள் என்றும் உள்நின்று இயக்கக்கூடிய சக்தி கடவுள் என்றும் சொல்வதன் உள்பொருளே இதுதான். ஆக நாம் போட வேண்டியது அருஞானிகள் உணர்வுகளை நம் உயிரிலே நெருப்பிலே அந்த காந்தத்திலே போட்டால் அந்த உணர்ச்சிகளாக இயக்கி அந்த உணர்வின் இயக்கமாக நம் வாழ்க்கையை மாற்றி நம் சொல் செயல் அனைத்தையும் புனிதம் பெறச் செய்யும் நமது உயிர். குரு சொன்னது போன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி மண்டலத்தில் என்றுமே நாம் இணைந்து வாழ முடியும்.